இதுக்கு எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டுன்றது கம்மி தான். ஏன்னா வந்து இது முக்கியமாக உ- உடம்புல உள்ளுக்குள்ளே இருக்கிற யூரிக் ஆசிட் கிறிஸ்டல்ஸை வெளியேற்றணும். அதுக்கு எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்டுன்றது ரொம்ப ஒரு டாப்பிக்கலாக ஒர்க் பண்ணும். அதுவும் இது வந்து முப்பது சதவிகிதம் எஃபெக்ட் மட்டுமே கொடுக்குற மாதிரி தான் ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கும். எது மாதிரி ட்ரீட்மெண்ட்னா இதில் வந்து எதுவும் மசாஜ் எதுவும் சொல்ல மாட்டோம். யூஸ்வலி வீக்கம் இருக்கிற இடத்துல வந்து மசாஜ் சொல்கிறது கிடையாது. அதுவும் இது வீக்கம் அழற்சி நிறைந்த ஒரு பிரச்சனை இல்லையா? இதுக்கு வந்து ஒரு லேப்பம் மாதிரி போடுறது, எக்ஸ்டர்னலாக வந்து ஒரு பத்து மாதிரி போடுறது, இல்லாட்டி இந்த கஷாயங்கள் இருக்கும். நான் முன்னாடியே ஒரு நம்ம வலிகள் சீரீஸில் சொல்லியிருக்கேன். இந்த நொச்சி கஷாயம், அந்த கஷாயத்தை எடுத்துகிட்டு அந்த கஷாயத்தை எந்த ஜாயிண்ட் மேலே கொஞ்சம் கண்டினியூஸாக அப்படி சேக்கம்னு சொல்லுவாங்க, அப்படியே ஊற்றிட்டே இருக்கலாம். அப்படி ஊற்றும்போது அந்த கஷாயத்தோட எஃபெக்ட்னால கொஞ்சம் வலி குறையிறது, கொஞ்சம் வீக்கம் குறையிறது, அது மாதிரி இருக்கும். இதற்கு வந்து ராஸ்னாதி கஷாயம் அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கஷாயத்தை கஷாயம் யூஸ் பண்ணுற இடத்துல எண்ணெய்கள், பிண்ட தைலம் வந்து இது எக்ஸலண்ட்டாக வேலை பண்ணக்கூடிய ஒரு எண்ணெய். ஸோ இந்த பிண்ட தைலமாக லைட்டாக வந்து வெது வெதுப்பாக இருக்கும்போது அதை வந்து ஒரு தாரா மாதிரி நம்ம இந்த ஜாயிண்ட் மேலே யூஸ் பண்ணலாம். ஞாபகம் வச்சுங்க, இதுக்கு கண்ணா பின்னான்னு சூடாக மசாஜ் எதுவும் கொடுத்துடக்கூடாது. மசாஜ் கொடுத்தா வலி அக்ரவேட் ஆகுமே ஒழிய வலி குறையாது. ஸோ இதுக்கு வேறு treatment என்ன, எப்படி குறையும் அப்படின்னா, அலோபதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எகெயின் இதற்கான யூரிக் ஆசிட்டை வெளியேற்றுறதுக்கான மருந்துகள் இருக்கும். வலியையும் அழற்சியையும் குறைக்கிற மாதிரி பெயின் கில்லர்ஸ் மாதிரி இருக்கலாம், இல்லை ஸ்டீராய்ட்ஸ் மாதிரி தான் அவங்களோட லைன் ஆஃப் treatment. ஆயுர்வேதம்னு வந்தீங்கன்னா ஒரு அருமையான வீட்டிலேயே தயார் பண்ணக்கூடிய கஷாயத்தினாலேயே நல்ல எஃபெக்ட் இருக்கிற ஒரு நிறைய மருந்துகள் ஆயுர்வேதத்தில் உண்டு. அதில் ஒன்று தான் இந்த நீர்முள்ளி, கோகிலாக்ஷகம் அப்படின்ட்டு இதை ஆயுர்வேதத்தில் சொல்லுவாங்க. சமஸ்கிருத பேர் இது. இந்த கோகிலாக்ஷகம் கஷாயம் வச்சாலே அப்படி மிரக்கல் மாதிரி இந்த வலி குறையிறதை பார்க்கலாம். கோகிலாக்ஷகம் இல்லை நீர்மூழ்கி விதைகள் வந்து நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இதை எடுத்துகிட்டு கஷாயம் போடலாம். உங்களோட ஆயுர்வேத மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் இதை கஷாயமாக சாப்பிட்டுட்டு வரலாம்.